வணக்கம், SAMI REALESTATE பல்லடம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சைட்டு பார்த்திங்க அப்படின்னா, பல்லடத்தில் கோயம்புத்தூர் ரோட்டு மேலே அமைஞ்சிருக்கிற VIP city, VIP city தான் பார்க்க போகிறோம். இது ஒரு ப்ரீமியமான ஒரு சிட்டி, வீட்டு மனை பிரிவு. இது எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, கோயம்புத்தூர் ரோட்டு மேலே பூங்கா இருக்கிற நெசவு பூங்கா பல்லடம் பாருங்கள், அதுக்கு முன்னாடி அமைஞ்சிருக்குது. இதான் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் ரோடு, கோயம்புத்தூர் ரோட்டு மேலேயே இருக்குது. பல்லடத்துலேருந்து ஒரு 2 கிலோமீட்ரு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா கல்யாண மண்டபம், மாலு, கோயம்புத்தூர் ரோடு எல்லாமே இருக்குது. இது அங்கே அமைஞ்சிருக்கிற வீடு. இதில் பார்த்தீங்க அப்படின்னா எல்லா வசதியுடன் கூடிய வீட்டு மனை விற்பனைக்கு இருக்குது. ஒரு சைட்டு சேல்ஸ்க்கு வந்திருக்குதுங்க. சைட் நம்பர் 129, 25க்கு 40 அடிங்க, தெற்கு பார்த்து சைட்டு. யாராவது வாங்கணுன்னாலும் அல்லது பார்க்கணுன்னு ஆசைப்பட்டால் என் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். Sami real estate Palladam. Contact number 7708510211. Palladam, Coimbatore road, VIP city, VIP city. Thank you.